பெற்ற குழந்தையை விஷம் வச்சு கொன்றிருக்கான் ஒருத்தன். ஆனால் அவனை இன்னும் பிடிக்க முடியல. ஏன் அவன் குழந்தைய கொல்லணும்? அப்படி சாகிற மாதிரி இருந்தா இவனும் விஷத்தை சேர்த்து சாப்பிட்டு செத்துருக்கலாமே. இந்த சம்பவத்தை பண்ணவன் பெயர் ரவி. ரவிக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைங்கள். அவங்க மனைவி பெயர் மகேஸ்வரி. அவங்க குழந்தைங்க பெயர் பிரியதர்ஷினி மற்றும் ஜெயகிருஷ்ண பிரபு. இந்த குழந்தைங்க பூந்தமல்லி பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு வாராங்க. இவங்க வயசு 13 மற்றும் 11 வயசு குழந்தைங்க. இந்த குழந்தைங்களுக்கு படிப்புலையும் விளையாட்டுலையும் அதிக இன்ட்ரெஸ்ட். அந்த கிளாஸ்லேயே நல்லா படிக்க பசங்களில் இவங்களும் ஒன்று. இவங்க அப்பா ரவி. இவர் மதுரவாயில ஒரு வழக்கறிஞராக இருக்கார். இவருக்கு சுற்று வட்டாரத்திலே ஒரு நல்ல பெயர் இருக்கு. இவர் எந்த கேஸ் எடுத்தாலும் வெற்றி தான். இவர் கையாளுற விதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காகவே நிறைய கிளைண்ட் இவங்கிட்ட வருவாங்க. இவர் திருமண வாழ்க்கையும் நல்லா போய்கிட்டு இருந்து மனைவி மற்றும் குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். வீக்கெண்ட் ஆனால் மனைவி குழந்தைங்களை கூட்டிகிட்டு ஷாப்பிங், பார்க், தேட்டர், மால், பீச்சுன்ட்டு இந்த மாதிரி போகிறது வழக்கம். எங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக தான் கழிச்சிட்டு இருந்தாங்க. மனைவிக்கும் குழந்தைக்கும் பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்து திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு சில சண்டைகள் வர ஆரம்பிக்குது. இவர் அவங்கள அடிக்கிறது இந்த மாதிரியே போக ஆரம்பிச்சுட்டு அப்புறம் அவர் வீட்டுக்கு லேட்டாக வருது, மனைவியை கண்டுக்கிறது இல்லாமல் போயிட்டே இருந்தது. இதை பார்த்த மகேஸ்வரி, ஏங்க நீங்கள் பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்கலன்ட்டு சொல்லவும் அவர் கோவத்தில் அப்படி தாண்டி பண்ணுவேன்ட்டு மகேஸ்வரியை அடித்து ரொம்ப ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காரு. மகேஸ்வரியும் குழந்தைக்காக பொறுத்து கொண்டு வாழ்ந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க உயிர் போகிற மாதிரியெல்லாம் அவன் டார்ச்சர் கொடுக்கவும் அவங்களால முடியாமல் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஆனாலும் ரவி குழந்தைங்களை மகேஸ்வரி கிட்ட கொடுக்கல. மகேஸ்வரியும் அப்பப்போ ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க, எடுக்கலை. ஸ்கூலில் போய் பசங்களை பார்க்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள உள்ளே விடலை. இப்படியே போயிட்டு இருந்து திடீர்னு ரவி மகேஸ்வரிக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்குறாரு. ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆகுது. இந்த கதை இப்படி போகுது. ஆனால் ரவி ஏன் குழந்தைங்களை கொல்லணும்? இந்த கேஸை மகேஸ்வரிகிட்ட விசாரிச்சா அவருக்கு வேற ஒரு பொண்ணு கூட பழக்கம் இருக்குது, அதான் என்ன அவாய்ட் பண்ணாரு, அதனால கூட இருக்கலான்ட்டு சொல்கிறாங்க. அவர் எப்போ கொலை பண்ணாரு, என்னைக்கு பண்ணாருன்ட்டு யாருக்குமே தெரியலை. எங்கே தான் போயிருக்காருன்ட்டு கூட கண்டுபிடிக்க முடியலை. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க இந்த வீட்டில் துர்நாற்றம் அடிக்குதுன்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணவும் போலீஸ் வந்து பார்த்தா அந்த ரெண்டு குழந்தைங்களும் பெட்ரூமில் அழுகின நிலைமையில இறந்து கிடக்குறாங்க. அவர் மொபைலை ட்ரேஸ் பண்ணவும் முடியலை. அவர் எங்கே போயிருக்காரு, என்ன ஆனாருன்ட்டு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. உங்கள் ஆசைக்காக இல்லை உங்கள் கஷ்டத்துக்காக சின்ன பிள்ளைங்களை கொல்ல உங்களுக்கு எப்படி தான் மனசு வந்தது?